Sri Lanka Thowheed Jamaat என்ற பெயரில் இலங்கையில் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய டிஎன்டிஜே உடைய ஒரு கிளையாக அவர்களுடைய வழிநடத்தலில் தான் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் என்ன செய்கிறார்கள்? அங்கே இருப்பவர்களை, அதை வழிநடத்துபவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அனுபவமற்றவர்கள், ஆழ்ந்த அறிவற்றவர்கள், பெரிய அளவு படித்து பட்டம் பெற்று சமூகத்திலே களத்திலே தவ்வா பணியிலாவது பெரிய களத்தை சந்தித்தவர்கள் கிடையாது. ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னால் ஓதி முடித்து வந்தவர்கள், நான்கு வருடங்களுக்கு முன்னால் ஓதி முடித்து வந்தவர்கள், ஒரு சமூகத்தினுடைய தூர நோக்கு சிந்தனையற்றவர்கள். இப்படிப்பட்ட சிலர் என்ன செய்கிறார்கள்? இவர்கள் இன்று மொத்த முஸ்லிம் சமூகத்தின் பிரநிதி பிரதிநிதிகள் போன்று தம்மை காட்டிக்கொண்டு இந்த விஷம கருத்துக்களை பரப்புகிற பொதுபல சேனா என்பவர்களுக்கு எதிராக, இவர்களுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பது போன்று பேச ஆரம்பித்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு விஷயத்தை நிதானமாக அவதானிக்க வேண்டும். பொதுபல சேனா என்பவர்கள் பிபிஎஸ் மிக ஆழமான ஒரு சிந்தனைவாதியால் வழிநடத்தப்படுகிறார்கள். இன்று மேடைகள் தோறும் பேசக்கூடிய அவர்களுடைய மத குருவை பொறுத்த வரைக்கும் அந்த நிதானமற்றவர், அவர் ஆழ்ந்த சிந்தனை கிடையாது. ஆனால் அவரை வழி நடத்துபவர்கள் தூர நோக்க சிந்தனை கொண்டவர்கள். என்ன செய்தார்கள்? குர்ஆனை பற்றி விமர்சித்தார்கள், ஆங்காங்கு முஸ்லிம்களை பற்றிய விஷம கருத்துக்களை பரப்பினார்கள். ஆனால் பௌத்த சமூகம் நல்ல தன்மை கொண்டவர்கள், அல்ஹம்துலில்லாஹ், அவர்களிடத்திலே நல்ல மக்கள், நல்ல சிந்தனை கொண்டவர்கள், முஸ்லிம் சமூகத்தோடு இணங்கி வாழக்கூடியவர்கள், எளிமையான நல்ல இணக்கப்பாடு கொண்டவர்கள் நிறைய இருக்கிறார்கள். இவர்களை தம்முடைய பிரதிநிதிகளாக ஏற்கவில்லை. இவர்களுக்கு எதிராகவே கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிற அமைச்சர்கள் கூட இந்த நாட்டிலே பௌத்தர்கள் இருக்கிறார்கள். இவர்களை பௌத்த சமூகம் அங்கீகரிக்கவில்லை. என்ன செய்கிறார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே? இதை மக்கள் மயப்படுத்துவதற்காக அவர்கள் சில யுக்திகளை இப்பொழுது கையாளுகிறார்கள். இந்த ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள், இவர்களை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் உள்ள ஏனைய எல்லா தௌஹீத் அமைப்புகளையும், எல்லா முஸ்லிம்களையும், எல்லா அமைப்புகளையும் காபீர்கள், முஷ்ரிக்கீன்கள் என்று தீர்ப்பு கொடுக்கிறார்கள். நன்கு விளங்க வேண்டும். ஏத்தலையிலே ஜமாத்துல் முஸ்லிமீன் என்று பையத்தை குர்ஆன் சுன்னா என்று சொல்லிக்கொண்டு பையத் என்கிற ஒரு அம்சத்தை கையில் எடுத்து உலகளாவிய முஸ்லிம்களை முஷ்ரிக்குகள் என்று சொன்ன இந்த அமைப்பை போன்று இந்த S L T J என்பவர்கள் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் மொத்த இலங்கையில் வடித்தெடுத்தால் விளங்கியோ விளங்காமலோ ஒரு ஐநூறு பேரை வடித்தெடுக்கலாம். இயக்க சிந்தனை, சில பின்னணிகளை அடிப்படையாக வைத்து ஒரு ஐநூறு பேர். இவர்கள் அரசியல் சில பின்னணிகள் நோக்கம் கொண்டவர்கள் என்ன செய்கிறார்கள்? இவர்கள் இதற்கு எதிராக பேச ஆரம்பித்தார்கள். சில இளம் வாலிபர்கள், தூர நோக்கமற்றவர்கள், ஒரு அரபு கிதாபை கூட சரியாக வாசிக்க தெரியாதவர்கள் இருக்கிறார்கள். வீடியோ ஆதாரம் இருக்கிறது. ஒரு அரபு வசனத்தை வாசித்து மொழிபெயர்க்க தெரியாது. எனக்கு எதிராக கூட ஒரு மறுப்பு போட்டிருக்கிறார்கள். ஒரு அரபி வசனத்தை மொழிபெயர்ப்பு சரியாக அரபை வாசிக்க தெரியாதவர்கள் பிழை விட்டிருக்கிறார். சேலஞ்ச் பண்ண முடியும். இப்படிப்பட்டவர்கள் ஒரு சமூக பிரதிநிதிகள் போன்று இவர்களுக்கு எதிராக பதில் கொடுப்பதற்கு களத்தில் கால் வைக்கிறார்கள். என்ன நடக்கிறது? ஒரு பௌத்த மதம் இந்த நாட்டுடைய பெரும்பான்மை சமூகத்தின் மத கொள்கையை விமர்சிக்க ஆரம்பித்து தவறான சில விமர்சனம் வைத்து விட்டார்கள். என்ன சொன்னார்கள்? ஒரு மத குரு, பௌத்த மதத்தின் ஒரு மத குரு மனித மாமிசம் சாப்பிட்டார் என்று வரக்கூடிய ஒரு சம்பவத்தை மாற்றி இந்த புத்தர் என்பவர் மனித மாமிசம் சாப்பிட்டார் என்கிற தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு வாக்குமூலத்தை வெளியிடுகிறார். குர்ஆனில விளையாடினார்கள், ஹதீஸ்களிலே கையடி கை விளையாடல், கை திருவிளையாடல் செய்தார்கள். எல்லாவற்றையும் செய்து முஸ்லிம் சமூகத்தில் எதையெல்லாம் சொல்ல முடியுமோ, அரபு தெரியாத சமூகம் இல்லையா, இதுல விளையாட்டு காட்டியவர்கள் இன்னைக்கு அவன் வேதத்திலே கொஞ்சம் அப்படி விளையாடி பார்க்கலாமா என்று சொல்லி சொன்னார்கள். அவன் பிடித்துக்கிட்டான். பிடித்துக் கொண்டு என்ன செய்கிறான்னு சொன்ன, பௌத்த சமூகம் இந்த நாட்டில் இருக்கிற பெரும்பான்மை சமூகத்தை கிளறி விடுவதற்கான ஒரு அளவு கோலாக அப்படியே தூக்கி போடுறான். அஸ்கிரிய தேரன் மிகப்பெரிய ஒரு மதகுரு, அவர்களுடைய மதகுருவிடத்திலே சென்று இந்த வீடியோவை போட்டு காட்டி முஸ்லிம் சமூகத்திலே தௌஹீத் அமைப்பை சேர்ந்த சிலர் இப்படி பேசுகிறார்கள் என்று கடுமையான ஒரு ஆத்திரத்தை வெளிப்படுத்துகிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னொரு சமூகத்தை, இன்னொரு மார்க்கத்தை விமர்சிப்பதை பொறுத்த வரைக்கும் Allah திருமறை குர்ஆன்ல ஒரு முக்கியமான செய்தியை சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? லா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ் ஃபயசுப்புல்லாஹ அதுவம் பிகைரி இல்ம். Allah அல்லாதவர்களை அழைத்து பிரார்த்தித்து வணங்கிக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களுடைய கடவுள்களை அவர்களை நீங்கள் திட்ட வேண்டாம், அவர்களை ஏச வேண்டாம். ஏன் ஏச வேண்டாம் தெரியுமா? அறிவில்லாமல் விரோதத்தின் மூலமாக, விரோதத்தின் காரணமாக Allah வை அவர்கள் திட்ட ஆரம்பித்து விடுவார்கள். நீங்க அவங்க கடவுளுக்கு திட்டினா, அவங்க வணக்கஸ்தலத்தின் மீது கை வைத்தால், அவர்கள் மீது விஷம கருத்துக்களை பரப்ப ஆரம்பித்தால் Allah வை அவர்கள் அறிவின்றி திட்டுவார்கள். அப்படி திட்டாதீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்று மதத்தவர்களை அழைப்பு விடுத்தார்கள். எப்படி விடுத்தார்கள்? அஸ்லிம் தஸ்லம், உங்களுக்கும் எங்களுக்கும் இடையில் ஒரு சமரச ஒப்பந்தத்தை நோக்கி நீங்கள் வாருங்கள், நீங்கள் இஸ்லாத்தை தழுவுங்கள், ஒரு கடவுளுக்கு கட்டுப்படுங்கள், நீங்கள் ஈடேற்றம் பெறுவீர்கள், Allah உங்களுக்கு இரு மடங்கு கூலி தருவான் என்றெல்லாம் அழகான சில வார்த்தைகளை Allah வுடைய தூதர் பாவித்து கடிதம் அனுப்பினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இருப்பதை எடுத்து சொன்னார்களா? இல்லாததை சொல்லி ஒரு சமூகம், இலங்கை வாழ் முஸ்லிம் சமூகத்தை பலிக்கடாவாக்குவதற்குரிய ஒரு மோசமான நச்சு கருத்தை இவர்கள் பரப்பினார்களா? சிந்தித்து பாருங்கள். முஸ்லிம்களை பற்றி ஆச்சரியம் என்ன தெரியுமா? கிராம்பாஸ் பள்ளிவாசல் உடைக்கப்பட்ட நேரம் மேலே ஏறி நின்று கொண்டு, மக்களே, முஸ்லிம்களே, எந்த இடத்துல பள்ளிவாசல் உடைத்தாலும் நாங்கள் நிற்போம், நீங்கள் நிற்பீர்களா அப்படின்னு உரத்த குரலை கேட்கிறாங்க. இது வந்து பாலிடிக்ஸ், அரசியலுக்காக கேட்கிறார்கள். ஏன் தெரியுமா? ஏனைய தௌஹீத் அமைப்புகளை, உலமாக்களை, ஏனைய முஸ்லிம் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகிற மக்களை முஷ்ரிக்கீன்கள் என்று வாய் கூசாமல் பேசுகிற இவர்கள், வடிகட்டிய ஒரு இருநூறு முன்னூறு பேர்கள் அவர்கள் தான் முஸ்லிம்கள் என்று சொல்லி பகிரங்கமா மார்பு தட்டக்கூடியவர்கள் யாருக்காக குரல் கொடுக்க போகிறார்கள்? அரசியலா? முஸ்லிம்களுடைய பள்ளி உடைத்தால் நீதானே அந்த பள்ளியை முஷ்ரிக் பள்ளி என்று சொல்லுகிறாய். குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகிறவர்களை முஷ்ரிக் என்கிறாய். தௌஹீத் ஏகத்துவ கொள்கையில் இருக்கிறவர்களை காபீர்கள் வழிகட்டவர்கள் என்கிறாய். இப்படியெல்லாம் சொல்லிட்டு யாருக்காக குரல் கொடுக்க அரசியல்ல கால் வைத்தீர்கள்? பள்ளிவாசல் உடைத்தால் எந்த பள்ளிவாசல் என்று கேட்கிறேன், எந்த முஸ்லீம் என்று கேட்கிறேன். எங்களை எல்லாம் முஷ்ரிக் என்று வாய் கூசாமல் சொன்ன நீ எப்படி துணிந்து முஸ்லிம் சமூகம் என்று பேசுகிறாய்? வெக்கம் இல்லையா? ரோஷம் இல்லையா? இப்படி ஒரு அரசியல் நாடகம் போடக்கூடியவர்கள் என்ன செய்கிறார்கள்? களத்தில் ஏதாவது புரட்சி வந்தா முன்னாடி தலையை காட்டி கட்சிக்கு ஆள் சேர்க்கிறார்கள், அனுதாப வாக்கெடுக்கிறார்கள், ஆதரவு வாக்கெடுக்கிறார்களே தவிர மார்க்கம் அல்ல, கொள்கை அல்ல அவர்களுடைய நோக்கம். மறுமையில நீடுடி கால வாழ்க்கை, அந்த நீடுடி கால வாழ்க்கை மறுமையில எங்களை எல்லாம் நிரந்தர நரகவாதி முஷ்ரிக் என்று சொல்லிட்டு இலங்கையில நாட்டுடைய உலகத்துடைய அரசியல் எங்களை எல்லாம் முஸ்லீம் என்ற இந்த சோனகம் பட்டியல போடுறது. இந்த ஜமாத்து முஸ்லீம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க நாங்க கேட்போம், நாங்க யாரு? நீங்களாம் சோனகர்கள். இந்த முஸ்லீம் என்று சொல்ல மாட்டான், சோனகர். அப்ப ரெண்டு பக்கம் இல்ல தப்பிச்சுக்கிறது. இந்த மாதிரி ஒரு நாடகம் போடக்கூடியவர்கள் உலகத்தில் எல்லாரும் இந்தியாவிலும் செய்தார்கள். முஸ்லிம்களை எல்லாம் முஷ்ரிக்கீங்கள். ஏன் மக்காவுடைய இமாம் இவர்கள் சொல்லுகிற கருத்தை ஏற்றால் முஸ்லிம், இல்லையானால் அவருக்கு பின்னாடி கூட தொழக்கூடாது, உலகளாவிய சமூகத்தை முஷ்ரிக்கீங்கள் என்று சொல்லிட்டு இருபது வீத ஒதுக்கீடு, இடஒதுக்கீடு இந்தியாவில் ஆர்ப்பாட்டம் பண்ணினாங்களா இல்லையா? யாரு இருபது வீதம்? இலங்கையில முஸ்லிம்களுக்காக என்று சொன்னீங்களே, யாரு முஸ்லிம்கள்? எல்லாரையும் தானே மறுமை நிரந்தர மறுமையுடைய நரகத்துக்கு அனுப்பிட்டு உலகத்தில் அரசியலுக்காக முஸ்லிம்கள் குரல் கொடுப்போம். கண்ணியத்துக்குரியவர்களை யாரை ஏமாத்துறாங்க? யாரை ஏமாத்துறாங்கன்னு கேட்கிறேன். அப்ப என்ன செய்கிறார்கள் தெரியுமா? களத்துல கொஞ்சம் சூடா இருந்தா முஸ்லிம் சமூகத்துக்காக குரல் கொடுப்பவர்கள் என்பது போல ஒரு ரிப்ரசன்டேட்டிவ், முஸ்லிம் சமூகத்தின் பிரதிநிதிகள் போன்று தம்மை காட்டிக்கொண்டு இன்னைக்கு முஸ்லிம் சமூகத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துவிடுமோ என்று நினைக்கிற கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்கு இன்னைக்கு முஸ்லிம்களை தள்ளிவிட்டார்கள். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் எங்களுடைய பௌத்த மதத்தை பற்றிய விமர்சனம், கடுமையாக முஸ்லிம் தௌஹீத் அமைப்புகள் சாடிவிட்டார்கள் என்று பயங்கரமான ஒரு விமர்சன கருத்தை இன்னைக்கு அவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படியான ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்தினது யார்? நாளைக்கு இந்த சமூகம் பாதிக்கப்பட்டால் இந்த பாதிப்பை இந்த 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 ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் என்கிற அமைப்பு பாரம் எடுப்பார்களா? அமெரிக்காவுக்கு எதிரான பிரகடனம் என்று சொல்லி கொழும்பு கோட்டையில் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் பேசிய அந்த பேச்சு இலங்கையுடைய நாட்டுடைய உளவுத்துறை நிற்குது, உளவுத்துறைகள் அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். சின்ன புள்ளத்தனமா அவர்கள் பேசிக்கொண்டு சிரித்துக் கொண்டு எள்ளி நகையாடிக்கொண்டு அதில் இருந்த சில ஒரு சில மௌலைமார்கள் பேசிய அந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு சமூகத்துடைய பாதுகாப்பு Allah திருமறை குர்ஆனில முக்கியமாக ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறான். வஇதா ஜாஅஹும் அம்ரு மினல் அம்னி அவில் கௌஃப் அதாஉ பிஹி. பாதுகாப்பு, அச்சம் பற்றிய, யுத்தம் பற்றிய ஏதாவது ஒரு செய்தி அவர்களிடத்திலே வந்தால் எல்லோருக்கும் அதை சொல்லிவிடுகிறார்கள், பரப்பி விடுகிறார்கள். Allah சொல்லுகிறான், அப்படி செய்யாமல் யார் யுத்தத்தை பற்றிய நுணுக்கம் உள்ளவர்களோ, சமூகத்துடைய பாதுகாப்பு, யுத்தம் பற்றிய தூர நோக்கு, ஆழ்ந்த அறிவு யாருக்கு இருக்குமோ அவர்களிடத்தில் மட்டும் இந்த தகவல்களை அவர்கள் சொல்லி இருந்தால் அது அவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும், நல்லதாக இருக்கும் என்று Allah சொல்லுகிறான். சமூகத்துடைய பாதுகாப்பு என்பது எல்லோரும் கையடிக்கிற ஒரு விஷயம் கிடையாது. மௌலைமார்கள் என்று ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால வெளியானவனுக்கு இந்த சமூக அறிவு இருக்காது, ஆழ்ந்த அனுபவம் இருக்காது. ஒரு சமூகத்தை பற்றிய ஆழ்ந்த அறிவு, அது பற்றிய அனுபவம் உள்ளவர்களிடத்தில் அணுக வேண்டும். Allah வை சொல்லுகிறான், எல்லோருக்கும் இதை பரப்பக்கூடாது. சமூகத்துடைய பாதுகாப்பு, யுத்தம் பற்றிய தகவல்கள் உரியவர்கள் மத்தியில பரிமாறப்பட வேண்டும். அப்படி செய்தாதான் அவர்கள் அதில் இருந்து என்ன விளங்க வேண்டுமோ விளங்கி சமூகத்தை அதுக்கேற்ற மாதிரி வழி நடத்துவார்கள். இது தெரியாத ஒரு கூட்டம் போய் பௌத்த மதத்துல கையடிக்கிறாங்க. என்ன நடக்குது?
இதுவரைக்கும் பொதுபல சேனாவை பௌத்த மக்கள் அங்கீகரிக்கவில்லை. ஆனா இப்ப என்ன நடக்கிறது தெரியுமா? மக்களுடைய அங்கீகாரம் மக்கள் மயப்படுத்துவதற்கு அவங்க என்ன பண்ணுகிறார்கள் கேட்டா, விவாதத்துக்கு ரெடியா என்று கேட்கிறார்கள். எதுன விவாதம்? தலைப்பு என்ன? அல் குர்ஆனா பௌத்தமா? தலைப்பை பாருங்க. நான் கேட்கிற இந்த தலைப்பை போட்டா பௌத்தமா அல் குர்ஆனா என்று சொன்ன பௌத்த மக்கள் எதுக்கு பச்சை கொடி காட்டுவார்கள்? எதுக்கு எதுக்கு காட்டுவாங்க? பௌத்த மதத்துக்கு. கண்டிப்பாக பௌத்த மதத்துக்கு தான் பச்சை கொடி காட்டுவாங்க. அப்ப என்ன நடக்குது? தானாகவே பௌத்த மக்கள் பொதுபல சேனாவை மறைமுகமாக ஏற்றுக்கொண்டது போல ஒரு நிலை அது தோற்றுவிக்கும். எல்டிடி பயங்கரவாதம் ஆரம்பத்தில் பயங்கரவாதம் ஆயுதம் தூக்கிய ஒரு பயங்கரவாத அமைப்பாகத்தான் இந்த நாட்டில் போரிட்டார்கள். காலப்போக்கில் என்ன செய்தார்கள்? மக்கள் மயப்படுத்தி மக்கள் மயப்படுத்தினார்கள். முடிவு என்னவானது? தமிழ் மொத்தமாக தமிழ் பேசக்கூடிய தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் எல்டிடி சார்பானவர்கள் என்கிற ஒரு நிலையை தோற்றுவித்தார்கள். எல்டிடிக்கு எதிராக அரசாங்கம் ஏதாவது செய்தால் தமிழ் மக்களுக்கு எதிரான பிரகடனமாக அதை பார்த்தார்கள். தமிழ் மக்களுக்கு ஏதாவது எல்டிடி ஏதாவது ஒரு குரல் கொடுத்தால் அது தமிழ் மக்கள் சார்பாக கொடுக்கிற ஒரு குரலாக மக்கள் பார்த்தார்கள். மக்கள் மயப்படுத்தி விட்டார்கள். இன்னைக்கு பொதுபல சேனா என்ன சிந்திக்குது? அவர்களுடைய பிரச்சாரம் என்பது பௌத்த மக்கள் சார்பான ஒரு பிரச்சாரம் என்று மக்கள் மயப்படுத்தி பௌத்த மக்களை இதுக்குள்ள உள்வாங்க நினைக்கிறார்கள். இந்த கூட்டம் இருக்குது இல்லையா, சின்ன பையன்கள், நேற்று முந்த நாள் ஓதி முடித்து வந்தவர்கள், சமூக அனுபவம் இல்லாதவர்கள் அப்படியே உள்வாங்கிட்டாங்க. ரெடி, நாங்க ரெடி, நீங்க ரெடியாண்ட லெவலுக்கு என்னமோ படம் நடிக்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, நன்கு சிந்திக்க வேண்டும். இது ஒரு சமூக பிரச்சனை, ஒரு சமூக பிரச்சனை. உங்களால் ஏற்படுகிற விளைவு மொத்த சமூகத்தை பாதிக்க போகிறது. மீடியாக்கள் அவர்கள் கையில் இருக்கின்றன. ஒரு செய்தி திருப்பி விட்டால் ஆங்காங்கு பிரச்சனை வெடிக்க ஆரம்பித்தால் முடிக்க முடியாது. எங்கேயும் பிரச்சனை முடிஞ்ச வரலாறு கிடையாது. இலங்கையில மட்டும்தான் நடந்திருக்குது. ஆனா மேற்கத்தியம் சிந்திக்குது, இந்த நோர்வே சிந்திக்கிறது. ஒரே ஒரு நாட்டில உலகத்தில சாதனை, பிரச்சனை முடிந்தது இலங்கையில. மறுபடி அதை விடக்கூடாது, இனக்கலவரம் வெடிக்க வேண்டும். அதற்கு எதிராக தூண்டிவிடப்பட்ட ஒரு அமைப்பு பொதுபல சேனா. முஸ்லிம் சமூகம் பலைக்கடாவாக ஆக்கப்படக்கூடாது. தூர நோக்கோடு சிந்தனைவாதிகள் பார்க்கிறார்கள். ஆனா இந்த ஒரு தூர அறிவு கிடையாத இந்த கூட்டம், ஒரு ஐந்து பத்து பேர்கள் துடிப்பு மிக்கவர்கள் ஏதோ பேசினா சில மக்கள் நினைக்கிறாங்க, மாஷா Allah இந்த நாட்டில பேசுகிற ஒரே கூட்டம் இவர்கள் தான். ஏன் மத்தாக்களுக்கு பேச தெரியாதா? நான் கேட்கிறேன்.
பேசி பௌத்த மதத்தை எடுத்து காட்டியிருந்தா இல்லாததை சொல்ல போய் தானே இப்ப பிரச்சனை. பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற நிலைக்கு போது வந்து விட்டார்கள். பகிரங்கமாக வாபஸ் வாங்க வேண்டும் என்ற நிலைக்கு வந்து விட்டார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படி ஒரு கட்டத்தில் நம்ம என்ன அணுக வேண்டும்? அழகான ஒரு யுக்தி என்ன? பௌத்த மக்களை இதுக்குள்ள உள்வாங்க கூடாது. பொது பல சேனா ஒதுக்கப்பட வேண்டும், தனிப்படுத்தணும் அவங்களை. இவங்க ஒரு பயங்கரவாத அமைப்பு, தனியான அமைப்பு, பௌத்த மக்கள் இப்படிப்பட்டவர்கள் கிடையாது, இவங்களை ஒதுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? மக்கள் மத்தியில நம்ம சொல்ல வேண்டியது பேசணுமா? பேசுவோம். என்ன பேசுவோம்? எங்களுடைய குர்ஆனை பற்றி நீங்கள் கேவலமாக பேசினீர்கள். குர்ஆனில மாற்று மதத்தவர்களுடைய சொத்துக்களை கொள்ளையடிக்கலாம், அபகரிக்கலாம் என்று தக்கியா என்று இருக்கிறது என்று பேசினீர்கள். மூன்று முறை எச்சில் துப்பித்தான் அந்நியவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் குர்ஆனில இருக்குது என்று பேசினீங்க. குர்ஆனை பற்றி கேவலமாக பேசினீர்கள். வாங்க, குர்ஆனில இருக்குதா பேசுங்க. இந்த நாட்டுடைய பௌத்த மக்களுக்கு நாங்கள் சொல்லலாம், உங்கள் மதத்தை நாங்கள் திட்டவில்லை, எங்களுடைய குர்ஆன் அதை கண்டிக்கிறது, அப்படி செய்யக்கூடாது என்று சொல்கிறது. உங்களோடு நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்றால் நீங்க நல்ல மக்கள், அப்படி மார்க்கம் சொல்லுது, அதுல பிரச்சனை இல்லை. இவர்கள் எங்களுடைய நாங்கள் பின்பற்றுகிற வேதத்தை கேவலமாக பேசுகிறார்கள், இல்லாதவற்றை சொல்லுகிறார்கள். இவர்களோடு நாங்கள் இந்த விஷயத்தை பேசுகிறோம் என்று சொல்லி பேசினா பௌத்த மக்களுடைய அங்கீகாரமும் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க? பௌத்தமா குர்ஆனா? கண்ணியத்துக்குரியவர்களே, மிகப்பெரிய ஒரு சதி திட்டம், பௌத்த மக்களை உள்வாங்குவதற்கான ஒரு பயங்கரமான ஒரு பின்னணி நடந்து கொண்டிருக்கிறது. தெரியாதனமா ஒரு கூட்டம் வாயை போட்டுக் கொண்டிருக்கிறாங்க. சிலர் நினைக்கிறாங்க இவங்க தான் சத்தியத்தை பேசுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, Allah வுடைய தூதர் ஒரு சிறுபான்மை சமூகமாக இருந்து எப்படி அவர்களை வழி நடத்தினார்கள்? யூதர்கள் கிறிஸ்தவர்களோடு ஒன்றாக இருந்தார்கள். ஒரு நாடு, ஒரு பாதுகாப்பு, ஒரு நல்லிணக்கம் என்று வருகிற பொழுது Allah வுடைய தூதர் அவர்கள் மிக நுணுக்கமாக, நாங்கள் ஒருமித்த ஒரு சமூகம், ஒரு நாடு, ஒரு பாதுகாப்பு, அச்சம் இல்லாமல் வாழுகிறோம். இதுல யாராவது கை வைத்தால் தட்டி பேசுவோம். அப்படி பேசலாம்.